அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு சூரிய தசை, ராஜ வாழ்க்கையை தரும் சூரிய தசை. சூரிய தசை ஒருத்தருக்கு எப்படி இருக்கும், எந்த லக்னக்காரங்களுக்கு suriyan நல்லது பண்ணுவார், எந்த லக்னக்காரங்களுக்கு suriyan கெட்டது பண்ணுவார்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சூரிய தசை எல்லாத்துக்கும் வந்துடாதுங்க. ஏன்னா இருக்கிறதுலே கம்மியான திசை வந்து சூரிய தசை தான். suriyan வந்து பூமிக்கே உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற கிரகம் suriyan. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே கம்மியான திசை அவர் தான், suriyan தசை தான். ஏன்னா அவர் ஆறு வருஷம் தான் அவரோட தசை வந்து தசை காலம் வந்து ஆறு வருஷம்தான். இருக்கிறதுல பெரிய தசை சுக்கிர தசை இருபது வருஷம், அதுக்கப்புறம் சனி தசை, அப்புறம் ராகு தசை, புதன் தசை அப்படியே வரும், குரு தசை அப்படியே வரும். இருக்கிற கம்மியான தசை ஆறு வருஷம் வந்து சூரிய தசை தான். suriyan நெருப்பு கிரகம், அதிகாரத்துக்கு உண்டான கிரகம் suriyan. ஒருத்தருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னா சூரியனோட தயவு இல்லாமல் அரசாங்க வேலை கிடைக்காது. தந்தையோட உதவி வேணும், இல்லை தந்தையோட பூர்வீக சொத்து வேணும்னா உங்களுக்கு சூரியனோட அமைப்பு நல்லா இருக்கணும். suriyan நல்லா இருக்கணும்னு அர்த்தம். suriyan நல்லா இருக்கிறனால தான் உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும். suriyan கெட்டு போயிடுச்சுன்னா பாருங்கள், ஒரு சில ஜாதகத்தில் suriyan சனியோடையோ suriyan ராகோடையோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அப்பாவுக்கும் உங்களுக்கு ஆகாமல் போகும், தந்தைக்கும் உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை வரும், பூர்வீக சொத்துல வில்லங்க பிரச்சனை இந்த மாதிரிலாம் வந்துடும். அது அஞ்சாம் இடத்தையும் நம்ம மேட்ச் பண்ணிடணும். நம்ம நம்ம ஒன்றை வச்சு சொல்லிட முடியாது. மொத்தத்தில் suriyan வந்து அதிகாரத்துக்கு உண்டான கிரகம், தந்தை காரகன் suriyan. அதே மாதிரி ஆத்மகாரகன் suriyan சொல்லுவாங்க, ஆத்மகாரகன் suriyan. நம்ம அந்த ஆறு வருஷம் சூரிய தசை யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தோம்னா மேஷ லக்னக்காரங்களுக்கு சூரிய தசை அற்புதமாக இருக்கும். இப்போ மேஷ லக்னத்தில் நீங்கள் இருக்கீங்க, சூரிய தசை வந்துச்சுன்னா அருமையான தசையாக இருக்கும் உங்களுக்கு. எந்த லக்னக்காரங்களுக்கு வரக்கூடாதுன்னு பார்த்தோம்னா சூரிய தசை வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னக்காரங்களுக்கு சூரிய தசை வரக்கூடாது. மகர லக்னக்காரங்களுக்கு suriyan எட்டாம் அதிபதி. அந்த ஆறு வருஷம் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, அசிங்கமானப்படுறது, கடன் வாங்கி மாட்டிக்குவீங்க, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், நிம்மதி இருக்காது, மன உளைச்சல் இருக்கும், எல்லாமே இந்த சூரிய தசையில் நடந்துடும். மற்ற லக்னக்காரங்களுக்கு கூட ஓரளவுக்கு suriyan அப்படியே நல்லது பண்ணிடுவார். அது வந்து மெயினாக வந்து மேஷ லக்னக்காரங்களுக்கு suriyan நல்லா இருக்குங்க, சிம்ம லக்னக்காரங்களுக்கு suriyan நல்லாயிருக்கும், கடக லக்னக்காரங்களுக்கு சூரிய தசை நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பாருங்க, dhanusu லக்னக்காரங்களுக்கு suriyan யோகாதிபதி அருமையாக இருக்கும். மீன லக்னக்காரங்களுக்கு suriyan ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லக்னக்காரங்களுக்கு suriyan வர்றது நல்ல ஒரு அமைப்பு. கும்ப லக்னக்காரங்களுக்கும் சூரிய தசை பெருசாக வேலை செய்கிறதில்ல, சில பிரச்சனைகள் கொடுத்துரும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது, ஆனால் சில பிரச்சனைகள் வரும். மகர லக்னக்காரங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் சூரிய தசையில் நடக்கும். ஏன்னா அவர் எட்டாம் அதிபதியாக வர்றதுனால.
இப்போ உங்கள் ராசி வந்து பாருங்கள், சூரிய திசை யாருக்கு வரும்னா உங்கள் ராசி என்ன ராசியாக இருப்பீங்கன்னா நீங்கள் வந்து மேஷ ராசி, சிம்ம ராசி, dhanusu ராசியாக இருப்பீங்க. உங்களுக்கு அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரத்தில் இருப்பீங்க. கரெக்டாக உங்களுக்கு ரெண்டாவதாக உங்களுக்கு சுக்கிர தசை வரும், மூணாவதாக சூரிய தசை வந்துடும். அஸ்வினி, மகம், மூலம் இல்லை பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சூரிய திசை அடுத்த திசை சூரிய திசை தான் உங்களுக்கு. இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்காங்க, பரணி நட்சத்திரத்தில் இருக்காங்க, பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அஸ்வினி, பரணி, பூராட நட்சத்திரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சூரிய தசை வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா சூரிய தசை. அதாவது பார்த்திங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம் இந்த ரெண்டு இதுக்குங்க. சுக்கிரனோட நட்சத்திரம்னா உங்களுக்கு ரெண்டாவதாக சூரிய தசை வரும். கேதுவோட நட்சத்திரம்னா உங்களுக்கு மூணாவதாக சூரிய தசை வந்துடும். பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது உங்களுக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது, பதினஞ்சு, பதினெட்டு, இருபது வயசுக்கு மேலே உங்களுக்கு சூரிய தசை ஆரம்பிச்சிடும். ஒரு சில பேர் கரெக்டாக படித்து முடிச்சிருப்பாங்க பாருங்கள். பதினெட்டு இருபது வயசுலலாம் டிகிரி முடித்து கரெக்டாக படித்து முடிச்சு வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. டக்குன்னு ஒரு சில பேர்த்துக்கு இந்த இருபது வயசுக்கு மேலெல்லாம் பாருங்கள் அரசாங்க வேலை கிடச்சிரும், கவர்மெண்ட் ஜாபில் இருப்பாங்க. என்ன காரணம்? அந்த சூரிய தசை தான். ஏன்னா அதிகார பதவி குறிக்கிற கிரகம் suriyan தான். அடுத்தவங்களை வழி நடத்துவாங்க. அரசாங்க சம்பளம் வாங்குறது, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறது, இதெல்லாமே சூரியனோட அமைப்பு இருந்தால் தான் அவங்களால அந்த அதில் ஈடுபாடு இருக்கும், அந்த அது மேலே அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அப்போ தான் அந்த ஃபீல்டில் நுழைய முடியும் அவங்க. அப்போ சூரியனுங்கிறது பாருங்கள் எப்போ எந்த அளவுக்கு முக்கியமான கிரகம். நவகிரகங்களே முக்கியமான கிரகம் suriyan. ராஜா கிரகம் சொல்லுவாங்க. சூரியனால ராஜ கிரகம்ங்க. ஏன்னா சிம்மராசினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இட ராசியாக வந்துடும். அது ராசி சின்னமே சிங்கம். இப்போ சிங்கம் மாதிரி இருப்பாங்க. பொதுவாகவே சிங்க சிம்மராசி நேயர்கள் வந்து பாருங்கள் சிங்கம் மாதிரி இருப்பாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சிம்மராசி நேயர்களுக்கு உங்களுக்கு சூரிய தசை நடக்கும் வாழ்க்கையில். மேசராசி நேயர்களுக்கும் வந்துடும், dhanusu ராசி நேயர்களுக்கும் வந்துடும். இந்த ல லக்னக்காரங்களுக்கெல்லாம் இந்த ராசி இந்த லக்னக்காரங்களுக்கெல்லாம் suriyan நல்லது மட்டுமே பண்ணக்கூடிய கிரகம். அவர் நல்லது மட்டுமே பண்ணுற கடமைப்பட்டவர். இப்போ suriyan வந்து ஆறு வருஷ தசையில் உங்களுக்கு நான் சொன்ன லக்னக்காரங்களுக்கு மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சக லக்னம், dhanusu லக்னம், மீன லக்னம், இந்த லக்னத்துக்கு சூரிய தசை வந்ததுன்னா அந்த ஆறு வருஷம் சூரிய தசை நல்லாயிருக்கும். அந்த suriyan வந்து சனியோட சேரக்கூடாது, suriyan ராகோட சேரக்கூடாது, suriyan கேதுவோட சேரவே கூடாது. கெட்டு போயிருச்சுன்னு அர்த்தம். ragu Ketu கூட suriyan சேர்ந்தாங்கன்னா கிரகண தோஷம் அடைஞ்சிடுறாங்க. சனியோட சேர்ந்தாருன்னா கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். இப்போ suriyan சனி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்கள், அப்பாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருக்கும். அதில் அப்பா நானும் ஒரே வீட்டில் தாங்க சார் இருக்கோம்னா உங்களுக்கு அப்பாவுக்கு அடிக்கடி கருத்து வேறுபாடு, பிடிவாதம் குணம் இருக்கும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவர் ஒன்று சொல்லுவார். இந்த மாதிரி தாங்க போகும். சூரியனோட உங்களுக்கு குருவோட சேர்க்கை இருக்கிறது நல்லது. சூரியனும் குரு நேருக்கு நேர் பார்க்குறது சிவராஜ் யோகம்னு சொல்லுவாங்க. அது அந்த யோகம் இருக்கிறது அற்புதமாக இருக்கும். நிறைய நல்லது நடக்கும் அந்த சூரிய திசையில். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், ப்ரொமோஷன், பதவி உயர்வு. இந்த ஆறு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அதிகார பதவியில் இருக்கிறது, பத்து பேர் உங்களை மதிப்பாங்க, உங்களை சுற்றியே ஒரு கூட்டம் இருக்கும். இதெல்லாமே இந்த சூரிய திசையில் இருக்கும், நடக்கும்.
நல்லா இருப்பாங்க. ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, ஒரு கிங் மாதிரின்னு சொல்லலாம், ஒரு கிங் மேக்கர்னு சொல்லலாம். அந்த சூரிய திசையில் ஜாதகர் வந்து கிங் மேக்கராக இருப்பாங்க. அடுத்தவங்களை வழி நடத்துவாங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அடுத்தவங்களோட உதவி கண்டிப்பாக அந்த சூரிய திசையில் உங்களுக்கு கிடச்சிரும். நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு தரமான ஒரு வாழ்க்கை அந்த சூரிய திசையில் வாழ போகிறாங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நீங்கள் அந்த லக்னத்தில் பிறந்திருக்கணும். நான் சொன்ன லக்னத்தில் பிறந்திருக்கணும். நீங்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன நட்சத்திரத்தில் இருப்பீங்க. அதாவது அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம், இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சூரிய திசை பக்கத்துலேயே, அதாவது நீங்கள் பிறந்த கொஞ்சம் சில வருடங்களே சூரிய திசை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அப்போது உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன ஏஜில் இருக்கீங்க, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, உங்கள் வயசு என்ன, தாங்க ரொம்ப முக்கியம். வயசு தான் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ஒரு தலையெழுத்தை, ஒரு மனுஷனோட தலையெழுத்தை தீர்மானிக்குது. அந்த ஜாதகம் பார்த்தா தான் நம்ம என்ன ஏது நம்ம டீட்டெயிலாக சொல்ல முடியும். இந்த suriyan உங்களுக்கு சாதகமாக இருக்காரா பாதகமாக இருக்கான்னு பாருங்கள். suriyan கெட்டு போயிட்டாருன்னா ஆறு வருஷம் நெகட்டிவ் தான், ஆறு வருஷம் பிரச்சனை தான். suriyan நல்லா இருக்காருன்னா ஆறு வருஷம் நல்லா இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம். நல்ல இப்போ ப்ரொமோஷன் கிடச்சிரும், பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அரசாங்க வேலை கன்ஃபார்மாக கிடச்சிரும் அந்த காலகட்டங்களில். இதெல்லாமே நடக்கும் அந்த சூரிய தசால. சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், என்ன ஏது நம்ம டீட்டெயிலாக அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா அங்கே கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை பார்த்து நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்த்து இனிமேல் நீங்கள் உங்கள் வாழ்க்கை என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அக்யூரேட்டாக பார்த்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.